ரேஷன் கார்டுடன் இணைக்க இகேஒய்சி செய்யாமல் இருந்தால் உங்கள் ரேஷன் கார்டு ரத்து செய்யப்படலாம். இதன் விளைவாக இலவச அரிசி மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகும். அதனால் அருகில் உள்ள இசேவை மையங்கள் அல்லது வீட்டில் இருந்தே கூட உங்கள் ரேஷன் கார்டில் செய்ய வேண்டிய இகேஒய்சி அப்டேட்டை செய்துவிடவும். வீட்டிலிருந்தே எளிதாக இகேஒய்சி செய்வது எப்படி என்பது உள்ளிட்ட முக்கிய தகவல்களை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். ரேஷன் கார்டு இகேஒய்சி ஏன் அவசியம்? போலி ரேஷன் கார்டுகளை தடுக்கவும், டூப்ளிகேட் ஃபேக் கார்ட்ஸ், தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே ரேஷன் கிடைப்பதை டார்கெட்டட் பிடிஎஸ் சிஸ்டம் உறுதி செய்யவும், நியாயவிலைக் கடைகளில் வெளிப்படைத்தன்மை டிரான்ஸ்பரன்சி இன் பிடிஎஸ் கொண்டு வரவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 1. உங்கள் மாநில ரேஷன் கார்டு போர்ட்டலுக்கு செல்லவும். தமிழ்நாடு https://tnpds.gov.in. Kerala https://www.sevailasupplieskerala.gov.in. Karnataka https://assra.kr.nic.in. Maharashtra https://www.masafodod.gov.in. உதாரணமாக இல் தமிழ்நாடு ரேஷன் கார்டு போர்ட்டல் என்று தேடினால் உங்கள் மாநிலத்தின் ரேஷன் கார்டு இணையதளம் கிடைக்கும். 2. லாகின் செய்யவும். உங்கள் ரேஷன் கார்டு எண் மற்றும் கடவுச்சொல் உள்ளிட்டு உள்நுழையவும். புதியவரா? புதிய பயனர், நியூ யூசர் என்பதை தேர்ந்தெடுத்து ரெஜிஸ்டர் செய்யவும். 3. இகேஒய்சி விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். ஆதார் லிங்கிங் அல்லது இகேஒய்சி அப்டேட் என்ற விருப்பத்தை தேடுங்கள். 4. ஆதார் விவரங்களை உள்ளிடவும். உங்கள் 12 மைனஸ் இலக்க ஆதார் எண், ஆதார் நம்பர் உள்ளிடவும். ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். அதை உள்ளிடவும். 5. புகைப்படம் ஆவணங்களை அப்லோட் செய்யவும். சில போர்டல்களில் புதிய புகைப்படம், வாக்குமூல அட்டை, ரெசிடென்ஸ் ப்ரூஃப் போன்றவற்றை அப்லோட் செய்ய வேண்டும். 6. ஐ சமர்ப்பிக்கவும். சப்மிட் அழுத்திய பிறகு உங்கள் மொபைலுக்கு இகேஒய்சி சக்சஸ்ஃபுல் என எஸ்எம்எஸ் வரும். ஆஃப்லைன் முறை: உங்கள் அருகிலுள்ள பிடிஎஸ் கடை, சிவில் சப்ளை அலுவலகத்தில் செய்யலாம். ஆதார் எண் மற்றும் ரேஷன் கார்டு எண்ணுடன் ரேஷன் கடைக்குச் செல்லவும். பயோமெட்ரிக் உறுதிப்படுத்தல், ஃபிங்கர்பிரிண்ட் ஐரிஸ் ஸ்கேன் செய்யவும். மார்ச் 31, 2025க்குள்.